Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஹாலிவுட் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் உருவானது எப்படி அப்படின்னு கேட்டால் அதுக்கு எடிசன் மிக முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எடிசனை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே அவர் ஆரம்பித்து வச்சது தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் கண்டுபிடிச்ச அந்த கருவியில் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதா இருக்கட்டும், வீடியோடைய ப்ரொஜெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே நடந்துச்சு. ஏன்னா பல்ப் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா லைட் எப்படி பாஸ் ஆகும்? அப்படி ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணுறதுக்கும் சரி, பாஸ் பண்ணுறதுக்கும் சரி, எடிசனுடைய இன்வென்ஷன் தான் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுச்சு. அந்த டைமில் யார் படம் எடுக்கணும்னாலும் சரி எடிசனை டிபெண்ட் பண்ணியே இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கேற்ற அளவுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டு இருந்துச்சு. இப்படியே போய்கிட்டு இருந்தால் எல்லாராலையும் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ரொம்ப தூரமாக வந்து ஹாலிவுட் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷனை ஆரம்பித்தாங்க. நம்மளே பார்த்துருப்போம் இல்லையா, கலிஃபோர்னியா மலையில் பார்த்தோம்னா ஹாலிவுட் அப்படின்ற வந்திருக்கும். அந்த ஹாலிவுட் அப்படின்ற அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ரொம்ப ஸ்மூத்தாக ரன் ஆச்சு. ஆனால் எடிசனுடைய அந்த இன்வென்ஷனை அப்படியே காப்பி பண்ணி தான் நிறைய விஷயங்களை பண்ணாங்க. அது பேட்டண்ட்டாக இல்லாமல் தனித்துவமாக நிறைய விஷயங்களை மாடிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ஹாலிவுட் ப்ரொடக்ஷன் உருவாக்குனாங்க. அதே நமக்கு கோலிவுட் அப்படின்ற பேர் எதனால் வந்துச்சுன்னா கோடம்பாக்கம் அது நம்மளுடைய சினிமா ஹப்பாக இருந்துச்சு, அதனால் அது கோலிவுட் அப்படின்னு மாற்றிட்டாங்க. பாம்பே ஹிந்தியோடைய சினிமா ஹப்பாக இருந்ததுனால அது பாலிவுட்டாக மாறிடுச்சு. கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி அப்படின்னா என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். Copy-Paste அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. லாரி அப்படின்ற ஒருத்தர் தான் இதை கண்டுபிடிச்சாரு. ஆனால் அவர் கண்டுபிடிச்ச இந்த ஒரு விஷயத்தை அவர் பேட்டன்ட் ஆக்கணும் அப்படின்னு விரும்பவே இல்லை. ஏன்னா ரொம்ப ஈஸியாக Copy-Paste பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஃபோல்டர்லேருந்து அந்த ஃபைலை இன்னொரு ஃபோல்டருக்கு நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அது கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி இல்லாமல் நீங்கள் மவுஸ்லேயுமே Copy-Paste அப்படின்னு பண்ணுறாங்க. ஆனால் அந்த மவுஸு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வெறும் கீபோர்டை வச்சு கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி அப்படின்ற ஒரு கமாண்ட் கொடுத்த உடனே அது Copy-Paste ஆகும் அப்படின்ற விஷயத்த லாரி தான் கண்டுபிடிச்சாரு. ஆனால் அவர் பேட்டன்ட் ஆக்கணும் அப்படின்ற மோட்டிவ்லேயே கிடையாது. இது கண்டுபிடிச்சிருக்கோம், ரொம்ப ஈஸியாக இருக்குது, இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஃப்ரீ பேட்டண்ட்டாக வச்சுட்டாங்க. அதனாலேயே இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா சிஸ்டம்லையும் இது காமனான ஒரு விஷயமா வந்துருச்சு. ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆந்தையால் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன, அதால் கண்ணை மூவ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக அதோடைய டோட்டல் தலையுமே மூவ் ஆகும். ஏன்னா அதோடைய நெக்லேருந்து அதோடைய தலை ரீஜன் வரைக்கும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு அதால் ஈஸியாக ரொட்டேட் பண்ண முடியும். ஆனால் கண்ணு மூவ் ஆகாததுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால் மேனுஃபேக்சரிங் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளை மேனுஃபேக்சர் பண்ணும்போது நம்மளுடைய கண் ரவுண்ட் ஷேப்பில் வச்சுட்டாங்க. அதனால அது ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய ஐபாலை மூவ் பண்ண முடியுது, ஐபால் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுனால. அதுவே ஆந்தைகளுக்குன்னு எடுத்துட்டோம்னா அதுக்கு டியூப் ஷேப்பில் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக ஒரு இடத்துல போய் உட்காந்துரும். அதனால் அதை ரொட்டேட் பண்ணுறது அப்படின்றது கஷ்டம். ஸோ நம்மளால் ஐபால்ஸை ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஆந்தைகளால் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்மளால் பார்க்க முடியாத நிறைய விஷயங்களை ஆந்தைகளால் பார்க்குற மாதிரி அதுக்கு விஷன் கெப்பாசிட்டி இருக்குது. உங்ககிட்ட நான் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டேன்னா ஒரு சில பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாத நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கூகுள் பண்ணுவாங்க. கூகுள் என்ன ஆகும், நம்ம எதை டைப் பண்ணுறோமோ அது சர்ச் இன்ஜின் வழியாக ஆக்டிவேட் ஆகி அதை சர்ச் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கமெண்ட், நம்ம என்ன வேர்டு சொல்கிறோமோ அந்த வேர்டுக்கு ரெலவெண்ட்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் அதுக்கிட்ட இருக்கோ அது எல்லாத்தையுமே ஜென்ரேட் பண்ண ஆரம்பித்து நமக்கு பாப்பப் ஆகும். அண்ட் இப்போ ரீசெண்டாக நம்ம முன்னாடி ஏஐ அப்படின்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி முன்னாடியே நமக்கு ஒரு சினாப்சிஸ் கிடச்சிருச்சு. ஆனால் அது ஏதாவது ஒரு பேஸ்டான் ஒரு மசாஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு கீழேயே மசாஜஸை பற்றின நிறையா லிங்க்ஸ் வர ஆரம்பிக்கும். கூடவே எங்கேயாச்சும் மசாஜ் சென்டர் பக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த சென்டருடைய லிங்க்குமே உங்களுக்கு வரும்ல. இப்படி நம்ம ரொம்ப சுலபமாக நிறைய விஷயங்களை தேட ஆரம்பிச்சிட்டோம். ஃபுட்டுக்கும் அதே மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதுவே நம்ம பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கூகுள் அப்படின்ற ஒரு விஷயம், இந்த இன்டர்நெட்டுன்ற விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா டயலகோட் அப்படின்ற ஒரு சர்வீஸ் இருந்துச்சு. அந்த டயலகோட் சர்வீஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கிற யாராவது ஒருத்தருங்க அதை பிக் பண்ணி உடனே நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி லைப்ரரியிலேயே செக் பண்ணி உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாத கேள்விகள் நீங்கள் கேட்டிங்கன்னா, இல்லை ஏதாவது ஒரு வேர்டுக்கான மீனிங் நீங்கள் கேட்டிங்கன்னா அதை டிக்ஷனரி புரட்டி பார்த்தோ, இல்லை நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் எந்த புக்கில் கிடைக்குமோ அந்த புக்கை பார்த்தோ உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அதுவும் இன் பர்சனாக. நல்லா இருக்குல்ல? டாய்லெட்டை ஃப்ளஷ் பண்ணுற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல. இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருக்கட்டும், இந்தியன் டாய்லெட்டாக இருக்கட்டும், அதில் நம்ம ஃப்ளஷ் பண்ணுறோம். இதை இப்போ தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க, என்ன ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அது கிடையாது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. எலிசபெத் ராணிக்காக இதை கண்டுபிடிச்சதாகவும், அப்போ ஃப்ளஷ் பண்ணும்போது பயங்கரமாக சவுண்ட் வந்துச்சு, அதனால் அது வேண்டான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, சவுண்டு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு அப்படின்ற ஒரு ரீசன்னால். ஆனால் அதுவே இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி அதே விஷயத்தை அப்படியே மாடிஃபை பண்ணி எடுத்தாங்க. அது செம சக்ஸஸ் ஆச்சு. இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். B positive, O positive, A positive இப்படி நிறைய பிளட் குரூப்ஸ் இருக்குது. இதில் நெகட்டிவ்ஸ்லாம் ரொம்ப ரேர்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது இருக்கிறதுலையே ரொம்ப அதிகமாக வாழக்கூடிய ஒரு பிளட் குரூப் எதுன்னு சும்மா தேடி பார்ப்போமா அப்படின்னு சொல்லி பார்த்ததுல ஓ குரூப்பில் இருக்கிறவங்க மித்த பிளட் குரூப்ஸை விட ரொம்ப அதிக நாள் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சும்மா நடந்த ஒரு ரிசர்ச் தான், அதில் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijay. Take care.